அடுத்ததாக வெடித்த போர் சிரியா தலைநகரை தாக்கிய இஸ்ரேல் ராணுவ தலைமையகத்தில் குண்டுவீச்சால் பதற்றம். இஸ்ரேல் சிரியா இடையே நீண்ட காலமாக மோதல் உள்ளது. இந்நிலையில்தான் இன்று திடீரென்று இஸ்ரேல் சிரியா மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள அந்த நாட்டின் ராணுவம் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் சிரியா அதிபர் மாளிகை அருகே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனால் இரு நாடுகளிடையே போர் பதற்றம் உருவாகியுள்ளது. இஸ்ரேலும் சிரியாவும் அண்டை நாடுகள். இவை இரண்டும் எல்லைகளை பகிர்ந்து கொள்கின்றன. இதில் இஸ்ரேல் யூத நாடாகும், சிரியா இஸ்லாமிய நாடாகும். சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நீண்ட காலமாக மோதல் உள்ளது. அவ்வப்போது இரு நாடுகளும் மோதிக்கொள்வது உண்டு. அது மட்டுமின்றி இந்நிலையில்தான் திடீரென்று இஸ்ரேல் சிரியா மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள அந்த நாட்டின் ராணுவம் மற்றும் பாதுகாப்புத்துறையின் தலைமையகம் மீது இஸ்ரேல் குண்டு வீசி தாக்குதலும் நடத்தியுள்ளது. இந்த இரு நாடுகள் இடையேயான பதற்றத்தை அதிகரித்துள்ளது. மேலும் போரை உருவாக்கும் நிலையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு முக்கிய காரணம் துரூஸ் இன மக்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதுதான். அதாவது சிரியா அதிபராக இருந்தவர் பஷர் அல் அசாத். இவர் சிரியா அதிபராக கடந்த இரண்டாயிரம் ஆண்டு முதல் இருந்து வந்தார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் அவரது ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. உள்நாட்டு போரை தொடங்கி அவரது ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. பஷர் அல் அசாத்துக்கு எதிராக அபு முகமது அல் ஜுலோனி தலைமையிலான ஹயா தஹ்ரீர் என்ற அமைப்பினர் தலைமையில் கிளர்ச்சியாளர்கள் போரை தொடங்கி வெற்றி பெற்றனர். இதையடுத்து பஷர் அல் அசாத் ரஷ்யா தப்பித்து சென்றார். தற்பொழுது அங்குதான் அவர் உள்ளார். சிரியாவில் ஹயா தஹ்ரீர் அமைப்பின் தலைவரான அபு முகமது அல் ஜுலோனி அதிபரானார். தற்பொழுது சிரியா அவரது தலைமையில் தான் செயல்பட்டும் வருகிறது. இந்நிலையில் தான் முன்னாள் அதிபர் பஷர் அல் அசாத்தின் ஆதரவாளர்கள் நாட்டில் கிளர்ச்சி செய்து வருகின்றனர். இந்த கிளர்ச்சியை சாதகமாக பயன்படுத்தி இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கும் துரூஸ் இன மக்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் ஸ்வெய்தா மாகாணத்தில் தங்கள் வசம் எடுக்க சிரியா அதிபர் அபு முகமது அல் ஜுலோனி முடிவு செய்துள்ளார். இதனால் துரூஸ் மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேல் ராணுவம் சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள அந்த நாட்டின் ராணுவ தலைமையகத்தின் மீது குண்டு வீசி தாக்குதலும் நடத்தியுள்ளது. ஏற்கனவே சிரியா இஸ்ரேல் இடையே ஹேலான் குன்றுகள் தொடர்பான பிரச்சனை உள்ளது. இந்த ஹேலான் குன்றுகள் என்பதை இரு நாடுகளின் எல்லையில் அமைந்துள்ளது. மேலும் இரு நாடுகளும் அதற்கு உரிமை கொண்டாடி வருகின்றன. ஹேலான் குன்றுகளின் ஒரு பகுதி சிரியாவிடம் இருப்பது போல் இன்னொரு பகுதி இஸ்ரேலிடம் உள்ளது. இப்படியான சூழலில் தற்பொழுது நேரடியாக இஸ்ரேல் சிரியாவில் தாக்குதல் நடத்தியுள்ளது. அதுவும் தங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கும் துருஸ் இன மக்களுக்காக. இந்த தாக்குதல் தொடரும் பட்சத்தில் இரு நாடுகளுக்கும் இடையே போர் வெடிக்கும் அச்சமும் ஏற்படலாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.